இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
பெருவாரியான மனிதர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில்தான் செயல்படுகிறார்கள். அவர்கள் படித்தது, கேள்விப்பட்டது, யாரோ சொன்னது, சொல்லிக் கொடுத்தது, இவையெல்லாம் உள்ளிருந்து கொண்டு சில நம்பிக்கைகளை அவர்களுக்கு உருவாக்கி விடுகிறது. இந்த நம்பிக்கைகளை தாண்டி கேள்வி கேட்கிற தைரியம் எத்தனை பேருக்கு இருக்கிறது? பெற்றோருக்கு கூட பிள்ளைகள் கேள்வி கேட்டால் பற்றி கொண்டு வருகிறது. வாயை மூடிக்கொண்டு மௌனியாக பிள்ளைகள் இருந்துவிட்டால் பெற்றோர்கள் கடவுள்களாகவே இருப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவைகள் என்ன விரும்புகின்றனவோ அவற்றை கொடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கேள்வி கேட்பதை மட்டும் அவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. கேள்விகள்தான் அறிவின் சாவிகள். எனவே கேள்விகள் கேட்கிற பழக்கத்தை சமூகம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. ஒரு எல்லைக்கு பிறகுதான் ஒரு உண்மை தெரியும். நாம் பிறரை கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பதாலேயே நமக்கு விடை கிடைக்கப் போவதில்லை. நீ கேள்வி கேட்க வேண்டிய நபர் நீ மட்டுமே. நான் என்னை மட்டுமே கேட்டுத்தான் முடிவுக்கு வர முடியுமே ஒழிய பிறரை கேட்டு ஒரு விடை பெற்று நான் அதற்கு தீர்வு காண முடியாது என்பதை புரிந்து கொள்ள கொஞ்சம் நாள் ஆகலாம். என்றாலும் இந்த ஞானத்தை கொளுத்துவதற்கு பல பேர் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ராஜாராம் மோகன் ராய் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவத்தை நான் படிக்க நேர்ந்தது. இளம் பருவத்தில் அவர் ஒரு நண்பரோடு கடைவீதி வழியாக போய்க் கொண்டிருக்கிறார். ஒருவன் கரடிகளை வைத்துக் கொண்டு வித்தை காட்டிக் கொண்டிருந்தான். அந்த கரடியை ஆட வைத்து பாட வைத்து வேலைகள் செய்ய வைத்து கடைசியில் தட்டேந்தி கொண்டு வந்து எல்லோரிடத்திலும் காசு கேட்கிறான். ஆனால் அவன் கடைசியாக செய்த வேடிக்கை, இந்த கரடியினுடைய ஒரு முடி உங்கள் வீட்டில் இருக்கும் என்று சொன்னால் ஆயிரக்கணக்காக பணம் கொழிக்கும். இந்த கரடியினுடைய ஒரு முடியை கொண்டு போய் நீங்கள் வீட்டில் வைத்தால் போதும், உங்களுக்கு மகாலட்சுமி கருணை பாலிப்பாள் என்று வியாபாரத்தை தொடங்கினான். ராஜாராம் மோகன் ராயோடு உடன் வந்த நண்பருக்கு அந்த முடியை வாங்கிவிட வேண்டும் என்று ஆசை. பாக்கெட்டில் அவரிடத்தில் பணமில்லை. நீ கடனாக கொடு, நான் எப்படியாவது ஒன்றை வாங்கி வீட்டிலே கொண்டு போய் வைத்தால் எனக்கு லட்ச லட்சமாக வரும், உனக்கு பணம் தருகிறேன் என்று பேசுகிறார். ராஜாராம் மோகன் ராய் ஒரு வார்த்தை சொன்னார். இதனுடைய ஒரு முடி மட்டுமே லட்சக்கணக்கான பணம் கொடுக்கும் என்றால் இத்தனை பெரிய கரடியை அவன் வைத்துக் கொண்டிருக்கிறானே, அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருக்க வேண்டும். அதை வைத்துக்கொண்டு தட்டேந்தி உன்னிடத்திலும் என்னிடத்திலும் காசு வாங்கி கொண்டிருக்கிறான். உனக்கு சுயமாக சிந்திக்க தெரியாதா என்று ராஜாராம் மோகன் ராய் கேட்கிறார். இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் இப்படித்தான் ஏமாறுகிறார்கள். யார் எது சொன்னாலும் நம்புகிறார்கள். யாரிடத்திலிருந்தாவது ஏதாவது நமக்கு தயவு கிடைத்துவிட முடியாதா என்று இயங்குகிறார்கள். மனிதன் சுயமாக சிந்திப்பதற்கு பழக வேண்டும். இந்த உலகத்தில் பிறர் சொல்லுவதை பழிக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. ஆனால் அவர்கள் சொல்லுவதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பதை பற்றி நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும்.
விமானத்திலே ஒரு முறை பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பயிற்சி கொடுத்த போது ஒருவர் மேலிருந்து கீழே குதிக்க வேண்டும். தன்னுடைய பாராசூட்டை எடுத்துக்கொள்ளாமலேயே குதிக்கலாமா என்று அவர் யோசித்துக் கொண்டிருக்கிறார். கூட இருந்தவர் சொல்லுகிறார், பாராசூட்டை எடுக்காமலேயே குதிக்கிறாயே. அவர் சொன்னார், இது பயிற்சி தானே, நாம் உண்மையிலேயே அந்த தேர்வு வருகிற போது நான் பாராசூட்டை எடுத்துக்கொண்டு குதிப்பேன் என்று பேசுகிறார். எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு பேச்சு. நாம் பயிற்சியின் போது இது இல்லாமல் குதித்தால் உயிரோடு பிழைக்க முடியுமா? இன்றைக்கு நாம் சொல்லுவது, செய்வது, சிந்திப்பது எதை பற்றியுமே மறுபரிசீலனை செய்வதற்கு தயங்குகிறோம். வாழ்க்கையில் ஒவ்வொரு கருத்தையும் யாரால் பரிசீலனை செய்ய முடிகிறதோ, பிறர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அது பற்றி தன்னுடைய கருத்தை அதில் நுழைக்க முடிகிறதோ, உள்ளிருக்கிற ஒளியின் மூலமாக அதை ஆராய முடிகிறதோ, அவர்கள் உண்மையிலேயே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். எல்லா திசையிலிருந்தும் ஞானம் வரட்டும் என்று இந்திய வேதம் சொல்லுகிறது. வரட்டும், ஆனால் உள்ளிருந்து மட்டும்தான் ஒளி புறப்பட முடியும் என்று சத்தியம் சொல்கிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.